கன்னி ராசி நண்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துல சப்தமஸ்தானத்தில் சனி இருக்கார். அதனால் உங்கள் கூட இருக்கிறவங்களாலேயே உங்களுக்கு தடுமாற்றங்கள் அல்லது அவமானங்கள் அல்லது இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எல்லாருக்கிட்டையும் கெட்ட பேர் ஏற்படுத்துகிற மாதிரி சில பேர் உங்கள் கூடவே இருக்காங்க. அவங்க யாருங்கிறத ஐடென்டிஃபை பண்ண தெரியாமையும் இருக்கீங்க. ஆனால் குருவின் பார்வை பலம் உங்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்வுகளை அல்லது வருமானத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்குது. ஸோ மாதம் முழுவதும் குடும்பத்துக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் இருக்கிறதுனால நன்மைகள் ஏற்படும். அந்த குரு பார்வை மட்டும்தான் குடும்பத்துக்கு இருக்கிறதுனால உங்களுடைய தவறான நடவடிக்கைகள் கூட குடும்பத்தினரின் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகாமல் பாதுகாக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். தாயாரின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. தாயாருடைய ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். உங்களுக்கு புதிய நண்பர்கள் அறிமுகமாகறாங்கன்னா அவங்கள பற்றின அதாவது பேசிக் பேக்ரவுண்ட் செக் பண்ணுறது நல்லது. அது பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவங்கள பற்றி தப்பான அபிப்பிராயம் இருந்ததுன்னா ஆரம்பத்திலே விலகிறது நல்லது. இந்த மாதம் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுகின்ற நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 1ஆம் தேதி மத்தியானம் 3 மணிக்கு ஆரம்பிச்சதுன்னா 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 13ஆம் தேதி மாலை 7 மணி முதல் 14, 15, 16, 17, அதுக்கப்புறம் 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய அனுகூலத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம், வேலைக்கு ட்ரை பண்ணலாம், இல்லை உங்கள் படிப்பு சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுக்கலாம், மேல் படிப்புக்கு அப்ளிகேஷன் போடலாம், இல்லை வேலைக்கு ட்ரை பண்ணலாம், ஏதோ ஒரு நல்ல விஷயம் பண்ணலாம். ஆனால் திருமணம் இப்போதைக்கு பேசக்கூடாது. திருமணத்தை தள்ளி வைக்கிறது நல்லது. இப்போது உங்களுக்கு சப்தம சனி கண்டகச்சனி நடக்கிறது. அடுத்தது 2028 அஷ்டம சனி ஆரம்பம். அதுக்கப்புறம் 2030க்கு அப்புறம் தான் உங்களுக்கு திருமண யோகம் வருது. அதனால் இப்போதைக்கு திருமணத்தை பற்றிய பேச்சுவார்த்தைகளை தள்ளி வைப்பது நல்லது. உங்கள் மனசுலேருந்து அதை வாஷ் அவுட் பண்ணிடுங்க. இந்த மாசத்துல உங்களுக்கு தடுமாற்றத்தை தரக்கூடிய வார்த்தைகளால் குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள். ஆக்சுவலாக குடும்பத்தில் குழப்பம் இருக்காது. உங்களை பற்றி குடும்பத்தினர் கவலைப்படுவாங்க. உங்களுடைய செயல்பாடுகள் அவர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும், அல்லது நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அவர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 18ஆம் தேதி விடியற்காலை 3:39 முதல் ஜூலை 20 காலை 6:12 வரை, ஜூலை 18லேருந்து 20ஆம் தேதி காலை வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் உங்களுக்கு சற்று தடுமாற்றம் ஏற்படும், செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நாட்களை பொறுத்து, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு அம்மா பேச்சை கேட்டு நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய சிம்பிளான அட்வைஸ். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பரிகாரம்னு ஒன்று கடைசியாக சொல்லுவேன். ஆரம்பத்தில் இது ஒரு பரிகாரம். அம்மா பேச்சை கேட்டு நடந்தீங்கன்னா உருப்படலாம். அம்மா பேச்சை கேட்டு நடந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் பண வரவு அதிகரிக்கிறதுக்கும் பணப்புழக்கம் அதிகரிக்கும், உங்களுடைய ஸ்டேட்டஸை உயர்த்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வேலையில் இருந்தாலும் சரி, படிக்கிற குழந்தைகளாக இருந்தாலும் சரி, வயசான 40-50 வயசு ஆணுங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் தாய் பேச்சு கேட்டு நடப்பது அவசியமான ஒன்று. சுகங்கள் அதிகரிக்கும், சொத்து சேர்க்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிலம் சார்ந்த முதலீடுகள் உங்களுக்கு அபரிமிதமான பண வருமானத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே திருமணமாகி ஏதோ ஒரு ரீசன்னால மனஸ்தாபத்தினால பிரிஞ்சு இருக்கிறவங்க இப்பொழுது குடும்ப பேச்சு கேட்டு நடந்தால் ஒத்துமையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஸோ மேல் படிப்புக்கு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக முயற்சிடுங்க. உங்களுக்கு நல்ல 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 விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாபஸ்தானத்தில் புதன் இருக்காரு, ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில். அதனால் சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காம செயல்படுவீங்க. மூத்த சகோதரர்களின் ஆலோசனை உங்களுடைய வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். மாத பிற்பகுதியில் 16ஆம் தேதிக்கு மேலே சூரியன் 11ஆம் இடத்துக்கு வர்றதுனால அரசாங்க வகையில் அல்லது மேலதிகாரிகள் வகையில் அல்லது மேனேஜ்மெண்ட் வகையில் உங்களுக்கு முக்கியத்துவம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் படிக்கிற குழந்தைங்களா இருந்தால் உங்கள் காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ உங்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கொடுப்பார்கள். இதனால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள், அதாவது உங்களுக்கு உடம்புல எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி அதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆரோக்கியத்தினால உங்களுக்கு எந்த விதமான சங்கடங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. பணம் வருதுங்கிறதுக்காக சேமிக்கிறதை விட்டுட்டு நான் போயிட்டு சினிமா பார்க்க போகிறேன், இல்லை எங்கேயாவது அவுட்டிங் போகிறேன், நான் லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் போகிறேன், என் ஃப்ரெண்ட்ஸோட காரில் போகிறேன், இந்த கதையெல்லாம் பண்ணாதீங்க. அது பண்ணினீங்கன்னா கடன் ஜாஸ்தியாகிறதுக்கு அதுவே வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா நீங்கள் போயிட்டு ஏதாவது வண்டி ஆக்சிடெண்ட் ஆகிட்டு அதனால உங்களுக்கு செலவுகள் வந்ததுன்னா அதுக்கு வீட்டில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் கடனுக்கு நீங்கள் காரணமாக விடாதீர்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசியில் பிறந்த சுய தொழில் அதிபர்களுக்கு தசமஸ்தானத்துக்கு குரு வந்திருக்கிறதுனால 10ல் குரு பதவி ஏற்றம். அதனால் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படும். புதிய தொழில் துவங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதுக்குண்டான கடனை குரு உங்களுக்கு வாங்கி கொடுப்பாரு. நல்ல நபர்களின் உதவி சாதகமாக இருக்கும். ஆனால் அதை கெடுக்கிறது யாருன்னா உங்கள் கூட இருக்கிறவன் தான். அதாவது ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எவனோ ஒருத்தன் சம்பாதிப்பான், எவனோ ஒருத்தன் நாராவாயன் கெடுத்தான் அப்படின்ட்டு. இது யாரையும் தப்பாக சொல்கிறதுக்காக இல்லை. உங்களுக்கு உதவி செஞ்சு ஒருத்தர் லோனு பணம் முதலீடெல்லாம் வாங்கி கொடுப்பாரு. ஆனால் கூட இருக்கிறவன் உங்கள் கூடவே இருக்கக்கூடிய ஒட்டுண்ணி ஒன்று அதை செலவு பண்ணி நஷ்டத்தை ஏற்படுத்தும். அந்த நபர்களை விலக்கி வைக்கிறதுக்கு யார் உங்களுக்கு ஜால்ரா போடணும்னோ அவனை தள்ளி வைக்கிறதுக்கு தயங்காதீங்க.
உங்களை பற்றின உண்மைத்தன்மையை சொல்கிறதுக்கு யாராவது ஒருத்தருக்கு இடித்துரைப்பான் தோழன்னு ஒருத்தர் ஒரு இது சொல்லுவாங்க நம்ம இதில். அந்த அந்த இடித்துரைப்பான் தோழன் சொல்லக்கூடிய நபரை அந்த நபர் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு செயல்படுவது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நீண்ட நாட்களாக ஆக்சுவலாக இந்த ஜூலை மாதம் ஆகஸ்ட் மாதம்லாம் உங்களுக்கு வந்து இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்காது. ஏன்னா அதெல்லாம் வந்து மே மாதமே போட்டு முடிச்சிருவாங்க. ஆனால் திடீர்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துருப்பீங்க, ஏதோ ஒரு ரீசன்னால் நீங்கள் உங்களுக்கு வந்து சார் நீங்கள் கேட்டிருந்தீங்க, நீங்கள் போய் உங்களுக்கு அந்த இடத்துக்கு போங்க, உங்களுக்கு வந்து ஜூலை மாதம் கடைசிக்குள்ளே நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு புதிய வேலையில் அமர்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் முதலீடு செய்யறதுக்கு உண்டான சூழ்நிலை. நீங்கள் நிலம் சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்க, விவசாய நண்பர்கள், கடல் கடந்து வாழக்கூடிய பிஸ்னஸ்மேன், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்பொழுது அமோகமான பலன்கள், அதாவது முதலீடு செய்து அதன் மூலமாக சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சொத்து சேர்க்கையின் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும் சூழ்நிலையும் அமையும். உங்களுடைய தந்தை வழியில் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் அல்லது இழப்புகள் எல்லாம் இப்பொழுது சாதகமாக மாறக்கூடிய வகையில் இருக்குது. தந்தை மூலமான பண வருமானமும் ஏற்படுகின்ற மாதமாக இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசியில் பிறந்த அனைத்து பிரிவினரும் செய்ய வேண்டிய பரிகாரம், இந்த பரிகாரத்தை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வராது. அப்படியே கூட இருக்கக்கூடிய நபர்கள் செய்யக்கூடிய தவறுகளால் வரக்கூடிய சங்கடங்களையும் குரு பகவானின் அருள் உங்களுக்கு துணை இருந்து காப்பாற்றும். அது என்ன பரிகாரம் சார், எங்களுக்கு அதை சொல்லுங்க சார் அப்படின்னா, சிவ வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். ஏன்னா மனசு லேசாக இருக்கணும், மனசு வந்து அமைதியாக இருக்கணும். உங்கள் மனசு அமைதியாக இருக்கணும்னா சிவபெருமான் வழிபாடு மட்டும்தான். முடிஞ்சதுன்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திங்கட்கிழமை அன்றும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு சென்று அந்த சிவனுடைய டெய்லி காலையில் அபிஷேகம் நடக்கும். சிவனுக்கு காலையில் அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேக நேரத்தில் அந்த சிவனுடைய அபிஷேகத்துக்கு வந்து எண்ணெய் வாங்கி கொடுங்க, நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. அதே சமயம் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து அந்த அந்த சந்நிதி வாசலே ஏற்றி வச்சுட்டு அந்த இடத்துல பர்மிஷன் கேட்டு, இல்லை ஏதாவது ஒரு இடத்துல வைக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல அகல் விளக்கு ஏற்றி வச்சுட்டு அந்த அகல் விளக்கை பார்த்து நோக்கி அமர்ந்து மெடிடேட் பண்ணுங்க. உங்கள் மனசை அதில் லயிக்கணும். கண்ணை வேற எங்கேயும் பார்க்கக்கூடாது. அந்த தீபம் இங்கே இருக்குன்னா தீபத்தையே பார்த்துட்டு இருக்கணும். உங்கள் மனசை அதில் லயிக்க வச்சிங்கன்னா உங்களுடைய மனம் ஒருமுகப்படுவதன் மூலமாக தடுமாற்றங்களிலிருந்து வெளிவருவதற்குண்டான உபாயத்தை அந்த சர்வேஸ்வரன் ஏற்படுத்தி கொடுப்பான். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் உட்காந்து சிவபுராணத்தை படிச்சுட்டு வாங்க. இந்த ஜூலை மாதத்திற்குண்டான பலாபலன்களை உங்களுக்கு வழங்கியுள்ளோம். இந்த பலாபலன்கள் மாதாந்திர பலாபலன்களும் மற்ற பலாபலன்களும் உங்களுக்கு செவ்வனே வந்து கிடைப்பதற்கு நீங்கள் நம்ம வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நம்ம கொடுக்கக்கூடிய விசேஷங்கள் வந்து நல்ல இந்த மாதிரி ராசி பலன்கள் எல்லாமே நிறைய பேர்த்துக்கு நடந்துன்னு இருக்கு. அதுவும் டே டு டே பேசிஸில் நடக்கிறதுன்ட்டு நிறைய பேர் வந்து தொலைபேசி மூலமாகவும் கமெண்ட்ஸ் மூலமாகவும் நீங்கள் வந்து எங்களுக்கு ரிப்ளை பண்ணுறீங்க. இதை அடுத்தவர்களுக்கும் உதவிகரமாக இருப்பதற்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக அவர்களும் நல்ல பலன்களை உய்வதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhaனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.